மக்களே, welcome to Ramathi home. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு வந்து எப்பயுமே ஒரே மாதிரியான இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடித்து போச்சுன்னா இது போல் செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டுமே கூட. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்மக்கிட்ட எந்த மாதிரியான சிறு தானியம் இருக்கோ அத்தனை வந்து எடுத்து வச்சுக்கலாம். எத்தனை இருந்தாலும் ஓகே தான். என்கிட்ட வந்து இன்றைக்கி வந்து 3 தான் இருக்குது. என்னென்ன பார்த்தோம்னா கேழ்வரகு, சோளம், கோதுமை. அது 3 மட்டும்தான் இன்றைக்கி வந்து நான் வந்து ஆட் பண்ணி செஞ்சுருக்கிறேன். மற்றது உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ஓகே தான். ஓகேன்னா அதுவும் இதே அளவு போட்டாலுமே அது வந்து என்கிட்ட வந்து 3 தான் இருக்குன்றதுனால கொஞ்சம் அதிக அதிகமாக போட்டிருக்கிறேன். உங்கள்கிட்ட ஒரு 5 6 அது போல் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அளவு வந்து கம்மி பண்ணிக்கலாம். நம்ம வந்து அளவுக்கு வந்து ஒரே ஒரு கிளாஸை தான் எடுத்துக்கணும். நம்ம ஒரு ஃபஸ்ட்டு எதில் அளக்குறோமோ அதிலே தான் வந்து நம்ம எல்லாமே அளக்க போகிறோம். வந்து எடுத்துருக்கிற கிளாஸில் வந்து ஒரு ஆஃப் ஆஃப் தான் அளந்து போட்டிருக்கிறேன். கேழ்வரகு ஆஃபு, சோளம் ஆஃபு, அதுக்கப்புறம் கோதுமை தான் இருந்துச்சு என்கிட்ட. அதை வந்து நான் வந்து கோதுமை வந்து ஆஃப் வந்து அளந்து போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய புழுங்கல் அரிசி, நம்ம ரெகுலராக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த புழுங்கல் அரிசியை வந்து அதே அளவு தான், அதே ஆஃப். நீங்கள் வந்து இன்னும் ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெட் ரைஸ் கூட எடுத்துக்கலாம். சிவப்பு அரிசி கடையிலலாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக அந்த அரிசியை வந்து இந்த அரிசிக்கு பதிலாக வந்து அந்த அரிசியை யூஸ் பண்ணலாம். அது வந்து இன்னமும் நிறைய ஹெல்த்தியும் கூடாது. அதுக்கப்புறம் அதே அளவில் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். பச்சரிசி அதை வந்து எல்லாமே ஒன்றா போட்டு ஒரு 5 டைம்ஸ் இல்லை 6 டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். ஏன்னா கோதுமையில் வந்து கொஞ்சம் அழுக்கு வந்து நிறையவே இருக்கும். அதனால் 5-6 முறைக்கு மேலவே நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஓவர் நைட் வந்து ஃபுல்லாகவே ஊற வச்சுக்கலாம். அப்புறம் அது வந்து ஓவர் நைட் காலையில் ஆனதுமே அது வந்து நல்லா ஊறிடுச்சு. அதை அரைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நான் என்ன பண்ணுறேன்னா, உளுந்தம்பருப்பு அதே அளவு தான் எடுத்துருக்கிறேன். கூடுதலாகவும் இல்லை எடுக்கல, குறைவாகவும் எடுக்கல. உளுந்தம்பருப்பு வந்து ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து நான் வந்து அதை வந்து ஊற வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த உளுந்தம்பருப்பு வந்து நம்ம தனியாக தான் அரைச்சி எடுக்கணும். ஒன்றா வந்து நான் அரைக்கலை. நம்ம நார்மலாக இட்லி தோசைக்கு அரைச்சி எடுப்போம் இல்லைங்களா, அதே போல் நம்ம உளுந்தம்பருப்பை வந்து தனியாகவே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக இருந்துச்சுன்னா நம்ம மிக்சிலே கூட போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் மிக்சியில் போட்டு எடுக்கும்போது இட்லி வந்து சாஃப்டாக வருமா என்னன்னு தெரில. ஆனால் தோசை வந்து பர்ஃபெக்டாக வரும். நான் வந்து இட்லி ஊற்றலாம் அந்த ஒரு ஐடியாவில் தான் வந்து நான் வந்து அரைச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம் பருப்பை வந்து நம்ம நார்மலாக அரைக்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சிப்போம். அதில் வந்து ஃபஸ்ட்டு உடனே தண்ணியை ஊற்றக்கூடாது. நான் தண்ணியை வந்து தெளித்து தெளித்து அரைக்கும் போது தான் அந்த உளுத்தம் பருப்பு வந்து கொஞ்சம் பஃப்புன்னு வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கேழ்வரகு, சோளம், கோதுமை அதை வந்து நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு அதையும் வந்து நல்லா நைஸாக அரைச்சிப்போம். நான் வந்து என்ன பண்ணேன்னா, கோதுமை பெருசு பெருசாக இருக்கிறதுனால அது வந்து கிரைண்டரில் வந்து கொஞ்சம் கல் வந்து கொஞ்சம் அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் ஒரு 2 முறை அடிச்சுட்டு கோதுமைலாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக உடஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து மசிஞ்சிடும். கேழ்வரகும் சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ரெண்டுத்துமே அரைச்சி எடுத்துகிட்டு பிறகு நம்ம வந்து ரெண்டுமே ஒரே பவுலில் வந்து ஊற்றிட்டு நம்ம வந்து கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நான் வந்து என் கையால் தான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் வந்து உப்பு சேர்க்கல. ஏன்னா என் கை வந்து கொஞ்சம் புளிக்கிற மாதிரி ரொம்பவே நிறையாவே புளிச்சிரும். நைட்டே உப்பு சேர்த்துட்டோம்னா அவங்கவுங்க கைக்கு தகுந்த மாதிரி புளிப்பு தன்மை வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நைட்டு எப்பயுமே உப்பு போட்டு தான் கலந்து வைப்பீங்கன்னா நீங்கள் வந்து உப்பு போட்டே கூட கலந்து வச்சுக்கலாம். என் கைக்கு வந்து ரொம்பவே புளிப்பு அதிகமாகிடும் அப்படின்றதுக்கோசரம் நான் வந்து நைட்டு வந்து உப்பு வந்து சேர்க்கல. அதை காலையில் வந்து எடுத்து பார்க்கும்போது நல்லாவே புளிச்சிருந்துச்சு. மாவு வந்து நைட்டு ஃபுல்லாகவே அப்படியே வச்சிட்டு இருந்தேன். மார்னிங் பார்க்கும்போது மாவு வந்து நல்லா பொங்கி வந்துட்டு இருந்துச்சு. நல்லா நம்ம நார்மலாகவே இட்லி தோசைக்கெல்லாம் அரைப்போம் பார்த்திங்களா, அதே போல் மாவு மாதிரியே தான் இருந்துச்சு. இதை வந்து நம்ம ரொம்ப கலக்காமல் மேலோட்டமாக லைட்டாக கலக்கிட்டு நம்ம வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் எவ்வளோ மாவு வந்து அப்போதைக்கு நான் யூஸ் பண்ணுறேனோ அப்போதைக்கு மட்டும் ஒரு தனி கிண்ணத்தில் வந்து நான் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துப்பேன். எல்லா மாவுலேயுமே வந்து ஒன்றா சேர்க்க மாட்டேன். மீதி இருக்கிற மாவை வந்து நான் வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிப்பேன். இது போல் பண்ணும்போது நமக்கு வந்து மாவு வந்து ரொம்ப புளிப்புத்தன்மை வந்து வரவே வராது. ரொம்ப நாளைக்கு வந்து மாவு வந்து நல்லாவே இருக்கும். இது போல் செய்யும்போது ஒரு 2 டேஸ் இல்லை 3 டேஸ்க்குள்ளே வந்து நம்ம வந்து மாவு வந்து காலி பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது. ரொம்ப நாளைக்கு வச்சும் யூஸ் பண்ண வேணாம். உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு அப்புறம் நம்ம வந்து இட்லி தட்டில் நீங்கள் துணி வச்சு ஊற்றுனாலும் சரி, நார்மல் இட்லி தட்டாக இருந்தாலும் ஓகே. நான் வந்து நார்மலான இட்லி தட்டில் எல்லாம் ஃபுல்லாக லைட்டாக எண்ணெய் வந்து தடவி விட்டுட்டு இதில் வந்து எண்ணெய் தேய்க்காமல் ஊற்றுனாவே வந்து இட்லி வந்து சூப்பராக வரும். சரின்ட்டு நான் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இட்லி மாவை வந்து இட்லி தட்டில் வந்து ஊற்றிட்டு வச்சு பார்ப்போம் இட்லி வந்து எந்தளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்ட்டு. நீங்கள் வந்து நார்மலாக இட்லி அது போல் செய்கிறதுக்கு பதிலாக இது போல் இந்த மாதிரி மில்லட்டில் வந்து நம்ம வந்து இட்லி செஞ்சு கொடுத்தோம்னா பசங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்றாங்க. டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் வந்து ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியல.
ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குது. உங்களுக்கு இட்லி தோசைக்கு எந்த சைட் டிஷ் ரொம்ப பிடிக்குமோ அது போல் வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம்னா இன்னமும் விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி வந்து பாயில் ஆகிடுச்சி. இது வந்து நம்ம வந்து எடுத்து வைக்கும் போது உடனே நம்ம வந்து ஸ்பூனில் வந்து எடுக்கவே கூடாது. ஸ்பூன்லேயோ இல்லை நீங்கள் எந்த டூல்ஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் வந்து எடுக்கக்கூடாது, உடனே எடுக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து ரொம்ப சூடாக இருக்கிறதுனால இட்லி தட்டில் வந்து அப்படியே ஒட்டிக்கும். அது வந்து இட்லி நமக்கு வந்து முழுமையான இட்லி வந்து கிடைக்கவே கிடைக்காது. நான் என்ன பண்ணுவேன்னா இட்லி தட்டிலேருந்து இட்லியை வந்து எடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை வந்து ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே விட்டுடுவேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எடுக்கிற மாதிரி ஸ்பூன்லேயோ இல்லை மற்ற கரண்டிலேயோ நம்ம வந்து இட்லி எடுக்கும் போது தட்டில் வந்து அவ்வளோவா ஒட்டவே ஒட்டாது. இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாரத்தில் ஒரு முறை 2 முறை மட்டும் நார்மல் இட்லி தோசை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு மற்ற நாள் எல்லாம் இது போல் ஹெல்த்தியாக பசங்களுக்கு கொடுத்தோம்னா நமக்கும் கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். நம்ம பசங்களுக்கு நம்ம வந்து ஹெல்த்தியாக கொடுத்துருக்குறோம் அப்படின்ட்டு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் Ramathi ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோஸில் மற்ற வீடியோ டிப்ஸை பற்றி பார்ப்போம். Thank you.